ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலக்கீரையை வச்சு நம்ம ஒரு அடை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் வந்து கீரை, பருப்பு எல்லாமே சேர்த்துருக்கிறதுனால எல்லா வகையான சத்துக்களுமே வந்து இந்த தோசையில் இருக்குது. வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம அரிசி ஊற வச்சுக்க போகிறோம். அரிசி வந்து நான் இன்றைக்கி இட்லிக்கு யூஸ் பண்ணுற அந்த புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். அதை வந்து ரெண்டு டம்ளர் ஊற வச்சுருக்கேன். இதில் நம்ம இந்த புழுங்கல் அரிசிக்கு பதிலாக நம்ம வரகு அரிசியோடு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டம்ளர் புழுங்கல் அரிசி அப்படின்னா ஒரு டம்ளர் வரகு அரிசி யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த இதுக்கு தேவையான அளவு பருப்பு போட்டுக்கலாம். இதில் நம்ம வீட்டில் என்னென்ன பருப்பு இருக்கோ அது எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நாலு வகையான பருப்பு யூஸ் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா பாசி பயிறு அரை டம்ளரு, துவரம் பருப்பு அரை டம்ளரு, பாசி பருப்பு அரை டம்ளரு, அதுக்கப்புறமா மைசூர் பருப்பு வந்து அரை டம்ளரு. இது எல்லாமே சேர்த்து ரெண்டு டம்ளர் அளவு வரும். ரெண்டு டம்ளர் அரிசி அப்படின்னா ரெண்டு டம்ளர் அளவு வர மாதிரி நம்ம பருப்பு எல்லாத்தையுமே ஊற வச்சுக்கலாம். தோசை கிறிஸ்பினஸ் வர்றதுக்காக நம்ம உளுந்தம் பருப்பு ஒரு ஆஃப் டம்ளர் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ இந்த அஞ்சு வகையான பருப்புகளையும் நம்ம நல்லா ஊற வச்சிடலாம். இந்த அரிசி பருப்பு ரெண்டுமே வந்து ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். பாசி பயிரெலாம் சேர்த்துருக்கனால பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஊறுறதுக்கு டைம் எடுக்கும். அதனால் கண்டிப்பாக ஒரு நாலு மணி நேரமாவது ஊறணும். இந்த அரிசி பருப்பு இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சுக்கோங்க. இந்த மாவை வந்து புளிக்க வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம அப்போதைக்கு அப்போவே அரைச்சி சுட்டுக்கலாம். இது நாலு மணி நேரம் ஊறட்டும். நாலு மணி நேரம் கழித்து பார்த்தா அப்படின்னா நல்லா பருப்பெல்லாம் ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அரைக்கிறப்ப நம்ம இந்த ஊறி இருக்கிற தண்ணியவே ஊற்றி அரைச்சிக்கலாம். அப்போ தான் தோசையும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரோஸ்ட் மாதிரி வரும். அதே தண்ணி ஏன் ஊற்றுறோம் அப்படின்னா நாலு மணி நேரம் வந்து நல்லா ஊறி இருக்கிறதுனால தண்ணியுமே கொஞ்சம் நல்லா புளிச்சிருக்கும். அதனால் இந்த தண்ணி ஊற்றி அரைக்கும் போது தோசையும் வந்து நம்மளுக்கு மதம் அடிக்காமல் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரிசி பருப்பு கூடவே வந்து பாலக்கீரை ஒரு கைப்பிடி அளவு இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா நைஸாக இப்போ அரைச்சிக்க போகிறோம். இது கூடயே நம்ம காரத்துக்காக பச்சை மிளகா கூடவே கொஞ்சம் ரெண்டு துண்டு இஞ்சி, அடுத்ததாக இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறமா இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இதில் வந்து நம்ம பச்சையாக கீரை சேர்த்துருக்கிறதுனால டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும் அப்படிலாம் நினைக்க வேண்டாம். நம்ம எப்படி அடை தோசை வந்து எந்த டேஸ்ட்டில் இருக்குமோ அதே மாதிரி டேஸ்ட்டில் தான் இருக்கும். கொஞ்சம் கூட வித்தியாசமே இருக்காது. மாவு அரைச்சதை நம்ம பவுலில் சேர்த்தாச்சு. இப்போ இது கூட நம்ம வெங்காயம் மிளகாய் எல்லாம் தாளித்து கொட்டிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு, வெங்காயத்தை வந்து நல்லா பொடியை கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் நான் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். கூடவே வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, பொடியை நறுக்கி வச்ச பச்சை மிளகா இது எல்லாம் தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இது கூட உங்களுக்கு கேரட் வேணாலும் நீங்கள் கேரட் சேர்த்துக்கலாம். அதுவுமே வந்து துருவிட்டு சேர்த்துக்கோங்க.
வாசனைக்காக கொஞ்சமாக சீரகத்தை வந்து நல்லா தேய்ச்சிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவு சீரகம் எடுத்துக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாமே வதக்காமல் கூட நம்ம அந்த மாவில் சேர்த்துக்கலாம். ஆனால் ரோஸ்ட் மாதிரி வராது உங்களுக்கு, கொஞ்சம் கெட்டியாக ஊத்தாப்பம் மாதிரி தான் ஊற்ற முடியும். மோஸ்ட்லி பசங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ரோஸ்ட்டு தான் விரும்புவாங்க. அதனால நீங்கள் இந்த மாதிரி வதக்கிட்டே சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை இந்த மாதிரி வதக்கிட்டு சேர்த்துறதுனால டேஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இப்போ இதை மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்க போகிறோம். இந்த கரைச்ச மாவை இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். அடை அப்படின்னாலே மோஸ்ட்லி நம்ம எல்லாமே ஊத்தாப்பம் மாதிரியே தான் வரும்னு நினைப்போம். ஆனால் பாருங்கள், நல்லா ரோஸ்ட் மாதிரி வருது. இப்போ இது நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மாமூலாக நம்ம சாப்பிட்ற மாதிரி அரிசி தோசை அப்படின்னா நம்ம அதை திருப்பி போட தேவையில்லை. இதில் பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரெண்டு பக்கம் நல்லா வெந்து நம்மளுக்கு பேப்பர் ரோஸ்ட் மாதிரி கிடச்சிருச்சு. இதில் வந்து நம்ம கீரை சேர்த்துருக்கிறதே தெரியாத மாதிரி தான் இருக்குது. அதாவது கொஞ்சம் லைட்டாக பச்சை கலர் மட்டும்தான் ஆட் ஆகிருக்கு. மற்றபடி இதோட டேஸ்ட் வந்து எந்த ஒரு வித்தியாசமே இருக்காது. கீரை பிடிக்காத பசங்களுக்குலாம் நம்ம இந்த மாதிரி சேர்த்து அரைச்சி மிக்ஸ் பண்ணி தோசை சுட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஃபுட் கொடுத்தோம் அப்படிங்கிற சந்தோஷமும் இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு சட்னி வேணாலும் வச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.